நாமக்கல்ல முட்டை தாங்க ஃபேமஸ்ஸு. அப்பேற்பட்ட Nammakal நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் திமுக முட்டை சீட்ஸ் தான் வாங்குவாங்க போல. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த தொகுதியோட அனலைசிஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா சங்கரி தொகுதி. இந்த சங்கரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மட்டும்தாங்க லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு தேர்தல்லையுமே அதிமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் கிட்டத்தட்ட எட்டு சதவீத வாக்கு வித்தியாசம் வந்து இருக்கு. இந்த ஒரு ஓட் டிஃப்ரென்ஸை அப்படியே அதிமுக கூட்டணி கண்டினியூ பண்ணால் போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த சங்கரி தொகுதியில் அதிமுக கூட்டணி ஈஸியாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா ராசிபுரம் தொகுதி. இந்த ராசிபுரம் தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னதான் இந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த ரெண்டு தேர்தலையும் திமுக கூட்டணி லீடு எடுத்திருந்தா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன இருக்குது அப்படின்னா திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் ஏழு சதவீத வாக்கு வித்தியாசம் வந்து இருக்கு. இந்த ஓட் டிஃப்ரென்ஸை அதிமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணால் போதும், இந்த ராசிபுரம் தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா சேந்தமங்கலம் தொகுதி. இந்த சேந்தமங்கலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்படிங்க இந்த தொகுதியை வந்து நீங்கள் அதிமுகவுக்கு கொடுப்பீங்க, இந்த தொகுதியை நீங்கள் இழுபறி லிஸ்ட்ல தானே வந்து சேர்க்கணும். பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலையும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலையும் சரி திமுக கூட்டணி தான் லீட் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லையும் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் அந்த அளவுக்கு ஓட் டிஃப்ரென்ஸ் இல்லை, ஓட் டிஃப்ரென்ஸ் ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இந்த தொகுதியை வந்து அதிமுகவுக்கு கொடுக்கலாம், இதை இழுபறியில தான் வந்து சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இதில் தான் நம்ம ஒரு விஷயத்த கவனமாக பார்க்கணுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் பாருங்க, திமுக கூட்டணி ஐம்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட வாக்கு வங்கி பயங்கரமாக சரிஞ்சிருக்கு, நாற்பத்தி அஞ்சரை சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாருங்க, கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த ஓட் பேங்க் திமுக கூட்டணிக்கு சரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதிமுக கூட்டணி தான் இந்த தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த சேந்தமங்கலம் தொகுதியை வந்து நம்ம அதிமுகவுக்கு வந்து கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா Nammakal தொகுதி. இந்த Nammakal தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த ரெண்டு தேர்தலில் திமுக கூட்டணி லீடு எடுத்திருந்தா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் மூணு சதவீத வாக்கு வித்தியாசம் வந்து வருது. அதனால இந்த லீடை வந்து அப்படியே அதிமுக கூட்டணி கண்டினியூ பண்ணா போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த Nammakal தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா பரமத்தி வேலூர் தொகுதி. இந்த பரமத்தி வேலூர் தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மட்டும்தான் திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த ரெண்டு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னையும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லையும் சரி அதிமுக கூட்டணி தான் லீட் எடுத்திருக்காங்க. அதுவும் சாதா லீடு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலெல்லாம் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு சதவீத வாக்கு வித்தியாசம் வந்து இருக்கு. அதனால இந்த பரமத்தி வேலூர் தொகுதியில அதிமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா திருச்செங்கோடு தொகுதி. இந்த திருச்செங்கோடு தொகுதியில ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த ரெண்டு தேர்தல்லையும் திமுக கூட்டணி லீடு எடுத்திருந்தா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணி தான் திமுக கூட்டணியோட அஞ்சு சதவீத ஓட் பர்சன்டேஜ்ல லீட்ல வந்திருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த திருச்செங்கோடு தொகுதியில அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்த Nammakal தொகுதியை அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த Nammakal தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையுமே அதிமுக கூட்டணி தாங்க வந்து லீட்ல வந்திருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்தே திமுக கூட்டணியோட ஓட் பேங்க் வந்து பயங்கரமாக சரிஞ்சுக்கிட்டே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் நல்ல வாக்குகளை திமுக கூட்டணி வாங்கியிருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா அவங்களோட ஓட் பேங்க் பயங்கரமாக சரிஞ்சிருக்கு. சரி, சட்டமன்ற தேர்தலில் இப்படி ஆகும், திரும்ப நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜாக திமுக கூட்டணி வாங்குவாங்கன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலில் என்ன வா ஓட் பேங்க் வாங்கியிருந்தாங்களோ அதை விட வந்து திரும்ப வந்து சரிஞ்சிருக்குங்க. ஒவ்வொரு தடவையும் உங்களோட ஓட் பேங்க் வந்து சரிஞ்சுக்கிட்டே தான் வந்திருக்கு. அதனால இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த ஆறு தொகுதிகள்லையுமே அதிமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Nammakal தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.